ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, அவசர செய்தியை உன்னிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று உன் தாய் வந்திருக்கிறேன். சிறிது நேரத்தை எனக்காக ஒதுக்கி இதை இறுதி வரை கேள் என் பிள்ளையே. தங்கமே, காலங்கள் மாறும் என்று உனக்கு நான் வாக்கு கொடுத்திருக்கிறேன். அது மாறும் வரை ஒவ்வொரு வேளையும் நீ கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்றால் எல்லா நிலைகளும் உனக்கு மாறி உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றம் வரப்போகிறது என்று தெரிந்து கொண்ட உன்னுடைய செய்வினைக்கும் உன் எதிர்வினைகளுக்கும் தெரிந்துவிட்டது பிள்ளையே. எப்படியாவது நாளுக்கு நாள் எல்லாம் அதிகரிக்கச் செய்து அந்த நல்லதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று போட்டிகள் போட்டுக்கொண்டு என்னிடம் சவாலும் விட்டுக் கொண்டிருக்கிறது தங்கமே. உன்னுடைய கஷ்ட காலத்தை போக்க வேண்டும் என்று நான் போராடுகிறேன். ஆனால் எனக்கு முன்னால் நின்று என்னிடத்தில் சவால் விடும் இந்த எதிர்வினை சக்திகளையும் இந்த செய்வினையையும் அழிக்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு நாளும் உன்னிடத்தில் நான் வந்து சொல்லிக் கொண்டிருக்கும் செய்தியை கேள் கேள் என்று உன்னிடம் சொல்லுகிறேன் தங்கமே. உன் நேரத்தை வீணாக்குவது உன் தாயின் எண்ணம் அல்ல பிள்ளையே. வருவது தெரியாமல் எல்லாம் நல்லதுதான் என்று அனைத்தையும் நீ செய்துவிடக் கூடாது. எது எப்படி என்பதை விளக்கமாக தெரிந்து அதன்படி சரியான வழியில் நடந்து எல்லாம் சரியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். தங்கமே, லட்சுமி கடாட்சம் நிறைந்தவளாக நீ மாறப்போகிறாய். உன் வீட்டில் லட்சுமி கடாட்சங்கள் நிறைய போகிறது. இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்றுதான் உன்னிடம் இருக்கும் செய்வினைகளும் எதிர்வினை சக்திகளும் இன்று ஒரு முடிவெடுத்து இன்னும் ஒரு மணி நேரத்தில் உனக்கு ஒரு பாதகத்தை செய்ய வேண்டும் என்று காத்து கிடக்கிறது தங்கமே. அதை நீ தடுக்க வேண்டும். இப்போது இந்த வாக்கை கேட்டு முடிக்கும் நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் தங்கமே, அதை நீ பாதுகாப்பாக கடந்து வந்து விட்டாய் என்றால் உன் வாழ்க்கை வெற்றியடையும் பிள்ளையே. இந்த ஒரு மணி நேர கண்டத்தை நீ கடக்க வேண்டும் என்றதனால் தான் உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கிறேன் செல்வமே. பிள்ளையே, நாளுக்கு நாள் உன்னுடைய கர்மாவை அதிகரிக்க வைக்கவும் உன் கஷ்டங்களை நாளுக்கு நாள் அதிகமாக தர வேண்டும் என்று ஆசைப்பட்டுத்தான் இந்த செய்வினையை உனக்குள் அனுப்பியிருக்கிறார்கள். அது உனக்குள் இருந்துதான் இந்த வினைகளை அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறது. உனக்குள் அந்த செய்வினை இருப்பதை நீ உணர்ந்திருக்கிறாய் அல்லவா? அதை போக்க வேண்டும் தங்கமே. அதை உன்னை விட்டு வெளியே போக வைக்க வேண்டும்.
அதற்காகத்தான் உன் அன்னை போராடிக் கொண்டிருக்கிறேன். நீ வாழக்கூடாது, இங்கே இந்த உலகத்தில் நீ அவர்கள் கண்களின் முன்னால் இருக்கக்கூடாது என்ற கெட்ட எண்ணத்தில் செய்த வினை இன்று ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு மணி நேரத்தில் அது உனக்கு மிகப்பெரிய ஒரு கண்டத்தையும் கொடுக்கப் போகிறது. தங்கமே, விளக்கமாக சொல்கிறேன், கேட்பாயா? கேட்டு அதன்படி நடப்பாயா என் தங்கமே? அம்மா சொல்வதை கேள் என் பிள்ளையே. உனக்கு நல்லதை மட்டுமே போதித்துக் கொண்டிருக்கும் இந்த தாய் சொல்வதை கேள் என் தங்கமே. யார் யாரோ எதை எதையோ செய்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை அதையெல்லாம் நான் செய்ய சொல்லவில்லை. நீ செய்ய வேண்டிய ஒரே காரியம், இந்த வாக்கை கேட்டு முடிக்கும் நேரத்தில் இருந்து ஒரு மணி நேரத்திற்கு என்னுடைய நாமத்தை ஜபித்துக் கொண்டிரு. நீ உன் மனதில் வேறு எந்த ஓட்டமும் இருக்கக்கூடாது. யாரை பற்றியும் எதை பற்றியும் நினைக்க கூடாது. எது உனக்கு இடையூறாக வந்தாலும் இடையூறு வரும்படி நீ நடந்து கொள்ளாமல் என் நாமத்தை ஒரு மணி நேரத்திற்கு ஜெபித்துக் கொண்டே இரு. தங்கமே, இதிலிருந்து நீ விடுபட்டு விடலாம். இல்லை என்றால் அது கொடுக்க நினைக்கும் கண்டத்தில் மாட்டிக்கொள்வாய். ஜாக்கிரதையாக விழிப்புணர்வோடு இரு என் தங்கமே. இன்னும் ஒரு மணி நேரம்தான். அந்த ஒரு மணி நேரத்தை என் நாமத்தை ஜெபித்து கண்டத்தில் இருந்து விலகி உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கொள். செல்வமே, உன் அன்னை உனக்காக வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கு. அதுபோல என்னுடைய வாக்கு உனக்கு பலிக்கும் வாக்காக இருந்து என்னுடைய வாக்கு உன் மனதைக்கு ஆறுதல் கொடுக்கும் வாக்காக இருந்தால் உன் அன்னைக்கு மனதார இன்று இந்த வெள்ளிக்கிழமை நாளில் உன் அன்னைக்கு காணிக்கை அனுப்பு. ஓம் சக்தி. நன்றி.